Bismillah irrahman irraheem. கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது உங்களுடைய Islamiya paathai channel. இன்னைக்கு நம்ம ஜும்மாவுடைய நாளில் இருக்கிறோம். அதுலேயும் வந்து இன்னைக்கு துவா ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நாளாக இருக்குது. இன்னைக்கு அதற்காக ஒரு சிறப்பு துவாவை பார்க்க போகிறோம். நாம இன்னைக்கு தமிழில் தான் துவா செய்ய போகிறோம். ஆனால் அந்த துவா வந்து பார்த்தா ஒரு அமைப்பாக இருக்கும். அதன் மூலமாக அல்லாஹ்விடத்துல நம்மளுடைய தேவையை வலியுறுத்தி நம்ம இந்த ஜும்மா நாளில் கேட்குறோம். நம்ம வந்து தனியாக துவா செய்வோம். ஆனால் வந்து பார்த்தா நிறைய நேரம்லாம் துவா செய்ய மாட்டோம். எப்படியெல்லாம் கேட்கணும்னு நமக்கு தெரியாது. அதனால நீங்கள் இதை கேட்கும் போது எப்படியெல்லாம் துவா கேட்கணுங்கிறது உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி வந்து ஜும்மா நாளில் துவா கேட்ட சிறப்பும் உங்களுக்கு கிடைத்திரும். இன்னும் அல்லாஹ் துவா ஏற்றுக்கொள்ளக்கூடிய நேரத்துல நம்ம இந்த துவாவை கேட்டிருந்தோம்னா அல்லாஹுடைய அருள் கொண்டு நம்மளுடைய துவாக்கள் அப்படியே கபூலும் செய்யப்படும். அதை தான் நம்ம இன்னைக்கு செய்ய போறோம். அதுக்கு முன்னாடி இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அதன் காரணமாக கூட இந்த நன்மையான விஷயம் மற்றவங்களுக்கு காமிச்சு அவர்களும் கேட்டு பலன் பெறட்டும். அதற்கு நீங்க ஒரு காரணமாக இருங்க. இப்போ நம்ம துவா செய்யலாம். துவா வந்து தமிழ்ல தான் இருக்கும். ஆனா தமிழ்ல ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சலவாத் ஓதி அல்லாஹுவை புகழ்ந்து விட்டு ஒரு 1-2 குர்ஆன் துவாவை ஓதி விட்டு நம்ம ஆரம்பிக்கலாம். ஏன்னா வந்து சிறப்பான துவாக்களை ஓதி நம்ம தமிழ்ல துவா செய்யும் போது தான் நம்மளுடைய துவாவும் சேர்ந்து கபூலாகும். இப்ப துவா செய்யலாம். Bismillah irrahman irraheem. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதீன் வ அலா ஆலி முஹம்மதின் வ பாரிக் வஸல்லிம். லா இலாஹா இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தௌ வ கினா அதாபன்னார். ரப்பி இன்னி லிமா அன்ஜல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர். யா அல்லாஹ், நாங்கள்லாம் மனிதர்கள், மறதியாளர்கள், பாவம் செய்யும் தன்மையுடையவர்கள். எங்களுடைய பாவங்களை உன்னுடைய கிருபையை கொண்டு மன்னித்தருள்வாயாக ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய பெற்றோர்களுடைய, முஃமினான முஸ்லீமான ஆண் பெண் அனைவருடைய, இன்னும் எங்களுடைய உற்றார் உறவினர்களுடைய, எங்களுடைய ஊர்வாசிகளுடைய, இன்னும் எங்களுடைய மூதாதையர்களுடைய பாவங்களை உன் கிருபையை கொண்டு மன்னிப்பாயாக. எங்களுடைய பாவங்களை நீ மன்னிக்காவிட்டால் வேறு யார்தான் மன்னிப்பாய்? உன் கருணையை கொண்டு எங்களுடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுக்கு வரக்கூடிய சந்ததிகள் அனைவருமே பாவமற்றவர்களாக இருக்க அருள் புரிவாயாக ரஹ்மானே. யா அல்லாஹ், இந்த உலகம் அழியிற வரையும் எங்களுடைய கடைசி சந்ததி வரையும் உன்னை வணங்கக்கூடியவர்களாகவும் உனக்கு கீழ்ப்படியக்கூடியவர்களாகவும் இருக்க செய்வாயாக ரஹ்மானே. அவர்களை முஸ்லீமாகவே பிறக்க வைத்து, முஸ்லீமாகவே வாழ வைத்து, முஸ்லீமாகவே மரணிக்க செய்வாயாக ரஹ்மானே. யா அல்லாஹ், நாங்கள் ஏராளமான தவறுகள் செய்திருக்கோம் ரஹ்மானே. எங்களுடைய கண்களாலும் காதுகளாலும் நாவாலும் கையாலும் காலாலும் நினப்பாலும் உடலாலும் செயலாலும் சொல்லாலும் ஏராளமான ஏராளமான பாவங்களை செய்துவிட்டோம் யா அல்லாஹ். உன்னிடத்தில் தலை குனிந்தவர்களாக பாவ மன்னிப்பை ஏந்தி கையேந்தி இருக்கிறோம் ரஹ்மானே. உன் கிருபையை கொண்டு, உன் தயாள குணத்தை கொண்டு, உன்னுடைய கருணையை கொண்டு, உன்னுடைய அன்பை கொண்டு எங்களுடைய பாவங்கள் அனைத்தையும் நன்மையாக மாற்றித்தார் ரஹ்மானே.
யா அல்லாஹ், உனக்கு மாறு செய்பவர்களாக நாங்கள் ஒருபோதும் இருக்க மாட்டோம் ரஹ்மானே. உன்னை மாறு செய்பவர்களுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனையை எங்களுக்கு ஒருபோதும் தந்து விடாதே ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களை ஈமானோடு வாழ வைத்து, ஈமானோடு மரணிக்க வைத்து, ஈமானோடவே மறுமையில எழுப்ப செய்வாயாக ரஹ்மானே. எங்களுக்கு சக்ராத்துடைய வேதனையை லேசாக்கி தருவாயாக ரஹ்மானே. எல்லா பாவத்துக்கும் மன்னிப்பு கேட்ட நிலையில, எல்லா பாவங்களும் கழிந்த நிலையில நாங்க மரணத்தை சந்திக்கக்கூடிய நல்ல நசீபை எங்கள் அனைவருக்குமே ஒவ்வொரு அடியாருக்குமே தந்தருள்வாயாக ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுக்கு கபர்ல எந்த ஒரு வேதனையும் தந்து விடாதே ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுக்கு முன்கர் நக்கீருடைய கேள்விகளை இலகுவாக்கி தருவாயாக யா ரஹ்மானே. யா அல்லாஹ், மறுமை நாள்ல எங்களை எந்த ஒரு சிரமமும் இல்லாம எழுப்புவாயாக ரஹ்மானே. இன்னும் அந்த நாள்ல எங்களுக்கு அரசன் நிழல்ல இடம் கொடுப்பாயாக ரஹ்மானே. யா அல்லாஹ், ஒவ்வொரு கேள்வி கணக்கிலையும் எங்களை இழிவுபடுத்தி விடாதே ரஹ்மானே. எங்களுடைய குற்றங்களையும் குறைகளையும் துருவி துருவி கேட்டு விடாதே ரஹ்மானே. எங்களுடைய மீசான் தராசுகளை நன்மையின் பால் எடை அதிகமானதாக ஆக்கி வைப்பாயாக ரஹ்மானே. எங்களுடைய பாவங்கள் அனைத்தும் கணக்குகள்லேயே இல்லாமல் அழித்து விடு ரஹ்மானே. நீ எங்களிடம் துருவி துருவி கேட்டால் நாங்கள் என்ன செய்வோம் ரஹ்மானே? உனக்கு பயந்தவர்களாகவே நாங்கள் கேட்கிறோம். எங்கள் பாவங்கள் அனைத்தையுமே மரணத்துக்கு முன்னாடியே அழித்து விடுவாயாக ரஹ்மானே. எங்களுக்கு உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தோஸை தந்தருள்வாயாக ரஹ்மானே. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தாகிய எங்களுக்கு முதல்ல சொர்க்கத்துக்குள்ள பிரவேசிக்கக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வாயாக ரஹ்மானே. ஒவ்வொரு சொர்க்க வாசல் வழியாகவும் எங்களுக்கு நுழையக்கூடிய வாய்ப்பை தந்தருள்வாயாக ரஹ்மானே. எங்களுக்கு தடாகல் கௌசர்லேருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கைகள்ல நீர் வாங்கி அருந்தக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வாயாக ரஹ்மானே. இன்னும் எங்களுடைய வாழ்க்கையில நாங்கள் சஹாபாக்களை எல்லாம் பார்த்ததில்லை ரஹ்மானே. நாங்கள் மறுமையில வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பக்கத்தால, சஹாபாக்களுக்கு பக்கத்தால, சாலிஹீன்களுக்கு பக்கத்தால, சுஹதாக்களுக்கு பக்கத்தால வாழக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்தருள்வாயாக ரஹ்மானே. மாட மாளிகைகளை தருவாயாக ரஹ்மானே. உன்னை நேரில் பார்க்கக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வாயாக ரஹ்மானே. யா அல்லாஹ், இந்த உலகத்தில் எங்கள் கண்ணால் உன்னை பார்க்க முடியாது, சொர்க்கத்தில் அல்லாஹ் நாடுபவர்களுக்கே அல்லாஹ் காட்சியளிப்பான்னு சொல்லப்பட்டுள்ளதே. எங்களையும் நீ நாடக்கூடிய ஒரு கூட்டமாக ஆக்கிக் கொள்வாயாக ரஹ்மானே. யா அல்லாஹ், நாங்கள் இந்த உலகத்தில் வாழக்கூடிய காலமெல்லாம் ஏராளமான சோதனைகளின் காரணமாகவும் இன்னும் உலகத்தின் நோக்கத்தினாலையும் நாங்கள் தெரியாமல் பாவம் செய்து விடுகிறோம். யா அல்லாஹ், எங்கள் சோதனைகளை லேசாக்கி விடு ரஹ்மானே. அந்த சோதனைகள்ல நாங்க பலவீனமாக்காமல் பார்த்துக்கொள் ரஹ்மானே. ஒவ்வொரு நொடியும் சைத்தானுடைய ஊசலாட்டங்களிலிருந்தும் அவன் எங்களை வழி நடத்துறதுலேருந்தும் எங்களுடைய நப்சு எங்களுக்கு தீங்கு செய்வதிலிருந்தும் உன்னுடைய பாதுகாவலை நாங்கள் கேட்கிறோம் ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களை 5 நேர தொழுகையாளியாக ஆக்குவாயாக ரஹ்மானே. நீ விரும்பக்கூடிய தொழுகையை நடத்தக்கூடியவர்களாக எங்களை ஆக்குவாயாக ரஹ்மானே. அல்லாஹ், உன்னை தவிர வேறு யாருக்கும் பயப்படாத நிலையை எங்களுக்கு ஆக்குவாயாக ரஹ்மானே. உன்னுடைய கலாம் ஷரீஃபை ஓதக்கூடிய, மனப்பாடம் செய்யக்கூடிய, அதன்படி வாழக்கூடிய வாழ்க்கையை எங்களுக்கு தந்தருள்வாயாக ரஹ்மானே. எங்களுடைய ஒவ்வொரு காரியத்திலையும் அதிகபட்சமான சுன்னத்துகளை கடைபிடித்த நல்லடியார்களாக எங்களை ஆக்குவாயாக ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுக்கு ஏராளமான நிஹ்மத்துகள் நீ தந்திருக்கிறாய் ரஹ்மானே. அது அனைத்துக்கும் நாங்கள் நன்றியுள்ள அடியாராக வாழ அருள் புரிவாயாக ரஹ்மானே.
யா அல்லாஹ், நீ கொடுத்த ஒவ்வொரு நிஹ்மத்துகளுக்கும் உனக்கே எல்லா புகழும். நிச்சயமாக அந்த நிஹ்மத்துகள் இல்லாமல் இருந்தால் எங்க வாழ்க்கை இன்னும் மோசமாக போயிருக்கும். எங்களால் நினைத்தே பார்க்க முடியாத நிலைமையெல்லாம் ஏற்பட்டிருக்கும். யா அல்லாஹ், எங்களுக்கு எத்தனையோ விஷயங்களை கொடுத்திருக்காய். தாய் தகப்பனை கொடுத்திருக்காய், இருக்கிற வீட்டை கொடுத்திருக்காய், கல்வியை கொடுத்திருக்காய், ஆரோக்கியத்தை கொடுத்திருக்காய், நிறைய விஷயங்களை கொடுத்திருக்காய் ரஹ்மானே. இன்னும் வாழ்நாள் முழுவதும் எங்களுக்கு ஏராளமான தேவைகள் இருக்கு. அதையும் உன் புறத்திலிருந்து நீயே எங்களுக்கு தந்தல்வாயாக ரஹ்மானே. யார் கையும் ஏந்த எங்களை வைத்து விடாதே ரஹ்மானே. எங்களுடைய கடன் பழுக்கள் எங்களை ரொம்பவே கஷ்டப்படுத்தி கொண்டிருக்கிற ரஹ்மானே. எங்களை கடனிலிருந்து காப்பாற்றுவாயாக ரஹ்மானே. செல்வ செழிப்பை ஏற்படுத்துவாயாக ரஹ்மானே. அதன் காரணமாக நாங்க உன்னுடைய பொருத்தத்தை நாடி பிறருக்கு அழகிய முறையில் கடன் கொடுக்கக்கூடிய நற்பாக்கியங்களை தந்தருள்வாயாக ரஹ்மானே. அதிகமான சக்காத்தையும் அதிகமான சதக்காவையும் தந்து வருபவர்களாக எங்களை ஆக்கி அருள்வாயாக ரஹ்மானே. இன்னும் அதிக அதிகமான நஃபுலான தொழுகையும் அதிக அதிகமான நஃபுலான நோன்புகளையும் வைக்கக்கூடிய பாக்கியங்களை எங்களுக்கு தந்தருள்வாயாக ரஹ்மானே. அமல்கள் செய்வதன் மீது ஈடுபாடை எங்களுக்கு அதிகரித்து கொடுப்பாயாக ரஹ்மானே. எப்போதுமே ஊசலாட்டங்களோடவே அமல்கள் செய்வதை போலேயே வருத்தமாக இருக்கிற ரஹ்மானே. எங்களுடைய தொழுகையை கசக்கி எங்கள் முகத்தில் எரிந்து விடாதே ரஹ்மானே. எங்களுடைய அமல்களை ஏற்றுக்கொள் ரஹ்மானே. நாங்கள் கேட்கக்கூடிய துவாக்களை ஏற்றுக்கொள் ரஹ்மானே. ஒவ்வொரு நொடியும் உன்னுடைய உதவியை எதிர்பார்த்தவர்களாகவே நாங்கள் காத்து கொண்டிருக்கிறோம் ரஹ்மானே. எத்தனையோ நபர்கள் திருமணம் ஆகாமல் காத்து கொண்டிருக்கிறார்கள். உன் ரஹ்மத்தை கொண்டு, உன் கிருபையை கொண்டு, உன் புறத்திலிருந்து ஒரு நல்ல அடியானே அவர்களுக்கு ஜோடியாக ஆக்கிவை ரஹ்மானே. அதே போல எத்தனையோ பெற்றோர்கள் குழந்தை இல்லாமல் இருக்கிறார்கள் ரஹ்மானே. அல்லாஹ், நீயே படைப்பவனாக இருக்காய், சந்ததி அளிப்பவனாக இருக்கிறாய். உன் புறத்திலிருந்து ஒரு நல்ல சந்ததியை அவர்களுக்கு தந்தருள்வாயாக ரஹ்மானே. யா அல்லாஹ், எத்தனையோ பேர் நோய் நொடியோடு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் ரஹ்மானே. அத்தனை நோயையும் உன் கிருபையை கொண்டு குணப்படுத்தி விடு ரஹ்மானே. நீயே மருத்துவர்களுக்கெல்லாம் சிறந்த மருத்துவனாக இருக்கிறாய். யா அல்லாஹ், கொடிய நோய்களிலிருந்து எங்கள் அனைவரையும் காப்பாற்றிக் கொடு ரஹ்மானே. கேன்சர் போன்ற நோய்கள்லாம் இன்னைக்கு எளிதாக வந்து கொண்டிருக்கு ரஹ்மானே. அந்த மாதிரியான விஷயங்களை விட்டு எங்களை அனைவருமே காப்பாற்றி அருள்வாயாக ரஹ்மானே. இன்னும் எங்களுடைய சந்ததிகள் பிறக்கக்கூடிய ஒவ்வொரு சந்ததிகளும் ஒரு நோயற்ற, குறையற்ற, திறமைசாலியான, ஆரோக்கியமான, அழகு நிறைந்த குழந்தைகளாக எங்களுக்கு தந்தருள்வாயாக ரஹ்மானே. இன்னும் எங்கள் சொல் பேச்சு கேட்கக்கூடிய சந்ததிகளாக ஆக்கி அருள்வாயாக ரஹ்மானே. எப்போதும் நாங்கள் குடும்பத்தோடு ஒற்றுமையாக இருக்கக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வாயாக ரஹ்மானே. எங்களுடைய பிள்ளைகள் எங்களை விட்டு பிரிந்து போகாத ஒரு நிலைமையை ஏற்படுத்துவாயாக ரஹ்மானே. இன்னும் யார் யார் பிள்ளைகள் எல்லாம் பிரிந்து போயிருக்காங்களோ அவர்கள் எல்லாம் மீண்டும் வந்து தங்கள் பெற்றோர்களோடு சேர்ந்து வாழக்கூடிய நல்ல புத்தியை அவர்களுக்கு தந்தருள்வாயாக ரஹ்மானே. எந்த குடும்பத்திலையும் பிரிவினையோ பிரச்சனையோ பொறாமையோ போட்டியோ வராமல் பார்த்து கொள்வாயாக ரஹ்மானே. யா அல்லாஹ், கண்ணுக்கு தெரியாத கண்ணுக்கு தெரிஞ்ச அனைத்து எதிரிகளிடமிருந்து எங்களை காப்பாற்றி அருள்வாயாக ரஹ்மானே. அனைவருடைய காந்தல், கந்திஷ்டி, போட்டி, பொறாமை, சூனியம் அனைத்திலிருந்தும் எங்களை காப்பாற்றி அருள்வாயாக ரஹ்மானே. யாருக்கும் கெடுதல் நினைக்காத நல்ல புத்தியை எங்களுக்கு தந்தருள்வாயாக ரஹ்மானே. பொறாமைப்படாத நல்ல புத்தி, கோழைத்தனம், கருமித்தனம், கஞ்சத்தனம் போன்றவற்றிலிருந்து எங்களை காப்பாற்றுவாயாக ரஹ்மானே. உனக்கு பிடிக்காத எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாதவர்களாக எங்களை ஆக்கி அருள்வாயாக ரஹ்மானே. ஒவ்வொரு நொடியிலும் ஒவ்வொரு நொடியிலையும் ஒவ்வொரு விஷயத்திலையும் உனக்கு பயந்து செயல்படக்கூடியவர்களாக எங்களை ஆக்கியருள்வாயாக ரஹ்மானே. எங்களுடைய தக்வாவை இன்னும் இன்னும் உறுதியாக்கி தருவாயாக ரஹ்மானே. இன்னும் பல ரமலான்களை எங்களை அடைய செய்வாயாக ரஹ்மானே. இன்னும் பல லைலத்துல் கதிரை எங்களுக்கு அடைய செய்வாயாக ரஹ்மானே. யா அல்லாஹ், ரமலானை முடித்தவர்களுக்கு அடுத்த ரமலான் வரையும் அது பலன் தந்து கொண்டிருக்குமே, அதே போல நாங்களும் ரமலானை முடித்திருக்கிறோம், எங்களுக்கும் அந்த பலனை தந்தருள்வாயாக ரஹ்மானே. இன்னும் நாங்கள் ரமலான்ல இபாதத் செய்ததை போன்று எங்களை இபாதத் செய்ய வைப்பாயாக ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுக்கு ஒரு சொந்த வீட்டை தந்தருள்வாயாக ரஹ்மானே. யா அல்லாஹ், நல்ல ஒரு வேலையை தந்தருள்வாயாக ரஹ்மானே. கை நிறைய வருமானத்தை தந்தருள்வாயாக ரஹ்மானே. ஹராமான பழக்கம், ஹராமான பணம், ஹராமான சம்பாதனை என்று அனைத்தையும் விட்டு எங்களை காப்பாற்றி அருள்வாயாக ரஹ்மானே. எங்களுடைய குடும்பங்கள்ல வரக்கூடிய எங்களை நோகடிக்கக்கூடியவர்களிடத்திலிருந்து இன்னும் நாங்கள் இதுல எதெல்லாம் கேட்டோமோ அதை அனைத்தையும் தந்தருள்வாயாக. இன்னும் எதையெல்லாம் நாங்கள் கேட்கவில்லையோ அவை அனைத்தையும் உனக்கே தெரியும் ரஹ்மானே, அதை அனைத்தையும் தந்தருள்வாயாக ரஹ்மானே. எங்களுக்கு எது வேண்டும் என்று கூட எங்களுக்கு தெரியாது ரஹ்மானே. அனைத்தும் அறிந்தவன் நீதான், அனைத்தையும் தருபவன் நீதான். நாளைக்கு எங்களுடைய தேவை என்னவாக இருக்கும்னு சொல்லிட்டு அறிந்து வைத்திருக்கக்கூடியவன் நீதான் ரஹ்மானே. எங்களுடைய எல்லா கஷ்டங்களையும் போக்கி இனி எந்த ஒரு பிரச்சனையும் வராம எங்களுடைய துவாக்கள் எல்லாம் அங்கீகரிக்கப்பட்டு சாலிகானவர்களாக, ஆரோக்கியமானவர்களாக, செல்வம் நிறைந்தவர்களாக, எந்த ஒரு பிரச்சனையும் கவலையும் துன்பமும் துயரமும் நோயும் இல்லாமல் ஒத்துமையாக தேவையானது அனைத்தையும் தேவையான நேரத்தில் அடையக்கூடியவர்களாக, நற்பாக்கியசாலிகளாக, இன்னும் இந்த ஜும்மாவுடைய நாள்ல ஜும்மாவுடைய சிறப்பை பெற்றவர்களாக எங்களை உன் புறத்திலிருந்து ஆக்கியருள்வாயாக. இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதெல்லாம் உன்னிடத்துல நல்லதுன்னு கேட்டார்களோ அத்தனை நல்லதையும் எங்களுக்கும் தந்தருள்வாயாக. எந்த தீமையான விஷயத்தெல்லாம் பாதுகாவல் கேட்டார்களோ அத்தனை தீமையான விஷயத்திலிருந்தும் எங்களுக்கும் நீ பாதுகாவல் தந்தருள்வாயாக.
யா அல்லாஹ், பாலஸ்தீன மக்கள் மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் ரஹ்மானே. அவர்களுக்கு சுதந்திரத்தை தருவாயாக ரஹ்மானே. இப்போது ரஃபாவில் கொடூரமான தாக்குதல்களை அந்த ஜியோனிச படைகள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் ரஹ்மானே. அங்கே ரஃபாவுடைய பகுதியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குழந்தைகளையும் பெற்றோர்களையும் இன்னும் அங்கே இருக்கக்கூடிய போராளிகளையும் நீயே காப்பாற்றுவாயாக ரஹ்மானே. யா அல்லாஹ், அவர்களுடைய சுதந்திரத்தை நீயே மீட்டு தருவாயாக ரஹ்மானே. அவர்களுடைய இந்த முயற்சிக்கு மாபெரும் வெற்றியாக உறுதுணையாக இருப்பாயாக ரஹ்மானே. யா அல்லாஹ், அவர்களுக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய வகையில் அனைவருடைய இதயத்தையும் திருப்பி விடுவாயாக ரஹ்மானே. உணவின்றி தவிக்கக்கூடிய அவர்களுக்கு நீயே ரிஜிக் அளிப்பாயாக ரஹ்மானே. மருத்துவமின்றி நோயில் தத்தளிக்கும் அவர்களுக்கு நீயே ஷிஃபாவை அளிப்பாயாக ரஹ்மானே. யா அல்லாஹ், குழந்தைகள் தாய் தகப்பன் இல்லாமல் கஷ்டப்படக்கூடிய அவர்களுக்கு நீயே ஆறுதலாக இருப்பாயாக ரஹ்மானே. அவர்களுக்கு தேவையானதை செய்யக்கூடியவர்களை அவர்களுக்கு உறுதுணையாக ஆக்கி வைப்பாயாக ரஹ்மானே. சுதந்திர நாடாக பாலஸ்தீனத்தை கேட்கக்கூடிய பாக்கியத்தை எங்களுடைய வாழ்நாட்களிலே தந்தருள்வாயாக ரஹ்மானே. இன்னும் மஸ்ஜிதுல் அக்ஸாவில் தொழுகையை எந்த ஒரு தடையும் இல்லாமல் அவர்கள் செய்ய அருள் புரிவாயாக ரஹ்மானே. இன்னும் மஸ்ஜிதுல் அக்ஸாவை முழுமையாக மீட்க வேண்டும் ரஹ்மானே.
நீயே எங்களது இரட்சகன், நாங்கள் உன்னுடைய அடிமை ரஹ்மானே. எங்களுடைய இந்த இறையஞ்சுதலை ஏற்றுக்கொள்வாயாக, எங்களுடைய துவாக்களுக்கு பதிலை தந்தருள்வாயாக.
வஸல்லல்லாஹு அலா ஹைரி ஹல்கிஹி வாலி வஷ்ஹாபி அஜ்மீன் பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.